Mahabharata யுத்தம் முடிந்த பின்னும் ஒரு அதிசய மர்மம் நடந்தது. கிருஷ்ணர் எப்படி இறந்தார் தெரியுமா? யுத்தத்திற்கு பிறகு யாதவ குலம் நாசமாகியது. அவர்கள் மதுபானத்தில் மயங்கி ஒருவரை ஒருவர் கொன்றனர். இதனை பார்த்த கிருஷ்ணர் வனத்திற்கு தனியாக போனார். அங்கு ஒரு வேடன் தவறாக அவரை மிருகம் என்று நினைத்தான். அவனுடைய அம்பு கிருஷ்ணரின் காலை துளைத்தது. வேடன் ஓடி வந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டான். கிருஷ்ணர் சிறிது சிரித்தார். இது அவர் விரும்பிய முடிவாக இருந்தது. அவர் சொன்னார், இது என் அவதாரத்தின் முடிவு. அவர் உடல் நொறுங்கவில்லை, அதேபோல் அவரது ஆன்மா மேலே எழுந்தது. அந்த வேடன் ஜரா என்ற நபர் பழைய சாபத்தின் விளைவாக வந்தவர். அந்த சாபம் கிருஷ்ணரின் அவதாரத்தின் முடிவை எழுதியது. இந்த நிகழ்வால் துவாபர யுகம் முடிவுற்றது. காலம் புதிய யுகத்துக்குள் நுழைந்தது. அதுதான் கலியுகம். அவரது இறப்பும் கூட உலக நன்மைக்காகவே.